Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal Kitchen. இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் Milagai Bajji தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ பஜ்ஜி மிளகாய் வாங்கிக்கிட்டேங்க. அதை நம்ம ஒரு மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ பஜ்ஜி சுடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்டியாகவும் இருக்குங்க. எல்லா மிளகாயும் இதே மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அதுக்கு நான் பெரிய கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். அதில் 1/4 கிலோ கடலை மாவு போட்டுக்கிட்டேன். மாவுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு, கொஞ்சமாக சோடா மாவு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதோட ஓமமும் சேர்த்துக்கிட்டு நல்லா மாவை கலந்துக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு மாவை கலந்து வச்சுக்கணுங்க. பாருங்கள், இது மாதிரி கலந்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காய விடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மிளகாயை நல்லா முக்கி எடுத்து நம்ம நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா சுவையான Milagai Bajji ரெடிங்க. இது ஆந்திராவில் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. அவள்தாங்க ஆந்திரா ஸ்டைல் Milagai Bajji ரெடி. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.